வணக்கம். இந்த சம்மை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சம்மை நம்ம பார்த்த உடனே ஐயோ என்ன இவ்வளோ லென்த்தாக இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். ஆனால் கஷ்டமான இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான கணக்கு இது. என்ன அப்படின்னா நமக்கு ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ எந்த மெத்தடில் இருக்குதுன்றதை பார்க்கணும் இதை. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா இதை ஏன்னு வச்சுக்கிறோம், இதை பின்னு வச்சுக்கணும். ஏன்னா ரெண்டே ரெண்டு விதமான நம்பர் தான் இருக்குது. ஒன்று முந்நூற்றி நாற்பத்தி மூணு இருக்குது, இன்னொன்று நூற்றி பதிமூணு இருக்குது. இந்த ரெண்டு விதமான நம்பர் மட்டும்தான் இருக்குது. அப்போ இதை நம்ம ஏன்னு வச்சுக்கிறோம், இதை பின்னு வச்சுக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கள் முந்நூற்றி நாற்பத்தி மூணு பெருக்கள் முந்நூற்றி நாற்பத்தி மூணு. அப்போ இது எப்படி எழுதலாம்னா ஏ கியூப்னு எழுதலாம். அதே போல் நூற்றி பதிமூணு நூற்றி பதிமூணு நூற்றி பதிமூணு இது பார்த்தீங்கன்னா எல்லாமே பெருக்கள் இருக்குது. இதை எப்படி எழுதலாம்னா பி கியூப்னு எழுதலாம். அப்போ இது மேலே எந்த வடிவத்தில் இருக்குதுன்றதை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். அப்போ ஏ கியூப் மைனஸ் பி கியூப்ன்ற வடிவத்தில் இருக்குது. அப்போ இந்த A cube minus B cube நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா இதை எழுதிக்கிறோம் பாருங்க. A minus B into A square plus A B plus B square இந்த வடிவத்தில் இருக்குது. அப்போ நம்மளும் என்ன பண்ணணும்னா இந்த வடிவத்தில் நம்ம எழுதணும். அப்போ நம்ம எழுதிக்கலாம். இப்போ நம்ம இந்த இந்த கணக்கை பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த நம்பர்ஸ் எதுவுமே நம்ம பண்ண தேவையில்ல. ஃபார்முலாவை சால்வ் பண்ணாலே போதும், நம்மளுக்கு ஆன்சர் வந்து கரெக்டாக கிடைச்சிரும். அப்போ நம்ம இந்த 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 நம்பர்ஸ் எதுவுமே நம்ம யூஸ் பண்ண தேவையில்ல, ஃபார்முலா யூஸ் பண்ணணும். அப்போ எந்த வடிவத்தில் இருக்குதுன்னா ஏ கியூப் பி கியூப் வடிவத்தில் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறோம், மேலே எப்படி நம்ம எழுதிக்கிறோம்னா அதை எக்ஸ்டெண்ட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா A minus B into A square plus A B plus B square. சரிங்களா? அடுத்தது கீழே எந்த எந்த வடிவத்தில் இருக்குதுன்னு பார்க்கணும். கீழே பாருங்க, இது ஏ, இதுவும் ஏ. அப்போ என்னது எப்படி இருக்கு? இது ரெண்டுத்தையும் ஏ ஸ்கொயர் வடிவில் இருக்கு. இது ஏ, இது பி. அப்போ இது ரெண்டுத்தையும் பெருக்கி இருக்காங்க. அது இது எப்படி இருக்குன்னா ஏபி வடிவில் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா பி. அப்போ பி இன்ட்டு பி, அப்போ பி ஸ்கொயர். அப்போ பார்த்தீங்கன்னா A square plus A B plus B square வடிவத்தில் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த வடிவத்தில் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இதை அதை எழுதிக்கிறோம். அப்போ ஏ ஸ்கொயர் ப்ளஸ் இந்த ப்ளஸ்ஸு, அடுத்தது ஏபி, அடுத்தது ஒரு ப்ளஸ்ஸு, அடுத்தது பி ஸ்கொயர். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சுது. இப்போ பார்த்தீங்கன்னா A square plus A B plus B square இதே போல் மேலே இருக்குது பாருங்கள், A square plus A B plus B square. அப்போ இதுக்கு இதை இதுக்கு நம்ம என்ன பண்ணிடலாம், இதை இதை கேன்சல் பண்ணிடலாம். அடுத்து நம்மளுக்கு மீதி என்ன கிடைக்குது அப்படின்னா ஏ மைனஸ் பி மட்டும் தான் இருக்குது. அப்போ ஏ மைனஸ் பி மட்டும் நம்ம எழுதிக்கிறோம். அப்போ இங்கே ஏ என்ன பாருங்கள், ஏ வந்து முந்நூற்றி நாற்பத்தி மூணு. அப்போ முந்நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து நூற்றி பதிமூணை கழிக்கணும், அவ்வளோதான் ஆன்சர். இதை கழிச்சிட்டிங்கன்னா ஆன்சரு. அப்போ கழிச்சு பாருங்கள், முந்நூற்றி நாற்பத்தி மூணு முந்நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து சாரி முந்நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து நூற்றி பதிமூணு கழிக்கிறோம். அப்போ மூணில் மூணு கழிச்சு ஜீரோ, நாலில் ஒன்று போனால் மூணு, மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு. அப்போ இரநூத்தி முப்பது ஆன்சரு. அப்போ பி ஆன்சர். அவ்வளோதான். இதே போல் நம்ம கீழே ஒரு சம்ம கொடுத்துருக்கேன். அதை அது எந்த மெத்தடில் இருக்குதுன்னு முதல்ல பாருங்கள். அது பார்த்தீங்கன்னா நான் கீழே வந்து A cube minus B கியூப்ன்ற படிவத்தில் கொடுத்துருப்பேன். இங்கே இப்போ நான் இதை கொஞ்சம் மாற்றி கொடுத்துருக்குறேன். அது பிரகாரம் இதை போட்டு நீங்கள் எந்த ஆன்சர் வரும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் தெரிவிங்க.